அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல்லிலே வாழ்ந்த சுவாமி சரவணானந்தா அவர்கள் கடந்த மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தயாவிசார தொடர் சொற்பொழிவுகளாக அதனை ஆற்றியிருக்கிறார்கள். அதனை தயவு திரு காந்திமதி அம்மாள் ஆசிரியையாக இருந்தவர்கள் குறிப்புகள் முழுமையாக எடுத்து சுவாமிகளிடம் சரிபார்த்து அந்த குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூலாக தயாவிசாரம் தொகுப்பு இரண்டு என்ற ஒரு நூல் வெளியாகியுள்ளது. அதிலே இதுவரை பதினைந்து அத்தியாயங்கள் அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்பட்டன. இன்றைய நாளிலே பதினாறாவது அத்தியாயம் அன்பர்களுக்கு ஒலி வடிவிலே தரப்பட உள்ளது. இந்த தரப்படும் இந்த ஒலி வடிவமான செய்தி வந்து திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் ஒன்று ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே ஆற்றிய உரை. தலைப்பு பதினாறு, கடவுள் தெய்வம். இன்றைய தலைப்பு கடவுள் தெய்வம் என்பது. கடவுள் என்பது கட ப்ளஸ் உள் என பிரியும். கட எல்லாவற்றையும் கடந்தவன், உள் உள்ளிருந்து விளங்குபவன், புறக்கண்களுக்கு புலப்படாமல் எங்கும் நிறைந்து உள்ளிருந்து விளங்குபவர் கடவுள். இது இறைவனின் அருவத்தன்மையாகும். தெய்வம் என்றால் பற்பல நாமரூப உருவங்களாய் இருப்பது. கடவுள் தெய்வம் என்பது ஒரு பொருள் கொண்ட ஆனால் இரு தன்மை கொண்ட சொற்களாகும். இவ்விரு தன்மையும் ஒரு பொருளும் கொண்டதாக வழங்கப்பட்டதே அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பது. அருட்பெருஞ்சோதி என்பது இறைவனின் வடிவமாகவும் தனிப்பெரும் கருணை என்பது இறைவனின் தன்மையாகவும் சொல்லப்படுகிறது. அருட்பெருஞ்சோதி நிலையானது, மாறாத தன்மையுடையது, அகண்ட ஒளி வான் வெளி நில உலகம் எல்லாவற்றிலும் நிரம்பியுள்ளது. அந்த பெருஞ்சோதி சிறிய வடிவில் ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு உயிரிலும் உள்நின்று விளங்குகின்றது. அருட்பெருஞ்சோதியின் அருள் ஆற்றலே ஒவ்வொரு செயல்களுக்கும் இயக்கங்களுக்கும் காரணமாக உள்ளது. மனிதன் இவ்வுலகில் எவ்வாறு தோன்றினான் என அவன் பல வகை துன்பங்களை அனுபவிக்கிறான். பல பிறப்புகள் ஏற்பட காரணம் என்ன என்னும் ஐயங்கள் தோன்றுகின்றன. பொதுவாக முன்னோர்கள் எதன் காரணம் ஊழ்வினையேயாகும் என்று கூறினர். திருவள்ளுவரும் ஊழிற் பெருவலியா உளமற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என பாடியுள்ளார். வினையே இல்லாத ஆரம்ப முதலில் ஆன்மாக்கள் பிறப்பெடுக்கின்றனவே, அதன் காரணம் என்ன? இங்கு இவ்வாறு கூறிய வள்ளுவர் மற்றொரு குறளில் ஊழையும் முப்பக்கம் காண்பர் உலைவின்றித் தாழாது உயற்றுபவர் என பாடியுள்ளார். இங்கு மனிதனின் மேல்நிலை முயற்சியால் ஊழ் வினையையும் வெல்லலாம் என பாடியுள்ளார். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியின் அருள் ஆற்றலே முதலில் சடபூத பொருள்களையும் பின் தாவரங்கள், ஓரறிவு கொண்ட உயிரினங்கள் முதல் ஐயறிவு படைத்த விலங்கினம், ஆறறிவு படைத்த மனித இனம் வரை எல்லாவற்றையும் தோன்றச் செய்து அவற்றை இயங்கவும் செயல்படவும் செய்து ஒவ்வொரு ஆன்மாவும் மேல்நிலை அடையும் பொருட்டு பக்குவப்படுத்தப்படுவதும் அருள் ஆற்றலே ஆகும். இந்த அருள் ஆற்றல் ஒவ்வொரு உயிரிலும் உள்நின்று விளங்கி வருகிறது. மனிதனில் ஆன்ம ஒளியானது சிறு வடிவோடு ஆனால் முழு ஆற்றலோடு சிரநடுவில் பகரவண்ண தலத்தில் உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே விளங்கி வருகிறது. கரு சிருஷ்டி தொடங்கும் போது ஆண் சத்தும் பெண் சத்தும் ஒன்றாகும் போது ஒரு ஒளி தோன்றுகிறது. அதுவே ஆன்ம ஜோதியின் அணு நிலையாகும். பின் அங்கு இயக்கம் ஏற்பட்டு வளர்ந்து உடல் உருவம் பெற்று உயிர் உணர்வு பெற்று சிசுவாகி குழந்தையாக பிறந்து பின் மனிதராக வளர்ச்சி பெறுகிறது. அந்த ஆன்ம ஜோதியானது இவ்வாறு ஒவ்வொரு மனிதனிலும் சிறந்த சிற்றம்பலத்தை விளங்கி கொண்டுள்ளது. கருநிலையில் பெண் சத்து நான்கு வகை இயல்பு கொண்டதாக பிருதிவி, அப்பு, தேயு, வாயு எனவும், ஆண் சத்து மூவகை இயல்பும் கொண்டு ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி என்றும் விளங்கி வருகிறது. புற உடல் செயல்கள் எல்லாம் பெண் சத்து இயல்பாகவும் சொல்லப்படுகிறது. இதனையே வள்ளல் பெருமான் அகவலில் பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி என பாடியுள்ளார். இவ்விதம் சிறநடு சிற்றம்பலத்தை விளங்கும் ஆன்ம ஜோதியின் தரிசனமும் அனுபவமும் பெறுவதற்கு தேகம் மிக அவசியமாகிறது. தகிக்கும் காரணம் உடையதால் தேகம் எனவும், காய்தல் என்பதும் சுடும் தன்மை உடையது, எனவே காயம் எனவும், உடற்றுதல் என்பதும் சூட்டையே குறிக்கிறது, எனவே உடல் எனவும் சொல்லப்படுகிறது. தேகத்தோடு இருக்கும்போதுதான் ஆன்ம ஜோதியின் அருள் அனுபவம் பெற முடிகிறது. ஆன்ம ஜோதியின் அருளாலேதான் நியதிப்படி மனிதன் பக்குவப்படும் பொருட்டே பல பிறவிச் சூழலும் சோதனைகளும் வேதனைகளும் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு ஆன்மாவும் அனுபவிக்கப்பட வேண்டியவை பதியின் விதிச்சட்டப்படி வழங்கப்படுகிறது. மேல்நிலை அனுபவம் பெறும் பொருட்டு வழங்கப்படும் சூழல்களை புலனென்ப இச்சைகளால் கட்டப்பட்டுள்ள ஆன்மா அறிந்து கொள்ள முடிவதில்லை. அருளோடு கூடிய தயவு வாழ்க்கையை மேற்கொண்ட ஒருவன் தன் சுத்த மனத்தின் துணையோடு இறைவனின் திருவருளையே நாடி நிற்போர் எங்கும் எதிலும் கடவுளின் காட்சியையும் எச்செயல்களையும் கடவுளின் கருணைச் செயலாகவுமே காண்கின்றனர் என்பதை கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சியும் பெருக என பாடியுள்ளார். ஒவ்வொரு பிறவியிலும் பாவங்களும் புண்ணியங்களும் தொடர்ந்து வருகின்றன என்பர். ஒருவர் செய்த பாவ புண்ணியங்கள் அந்தந்த பிறவியிலேயே அனுபவிக்கப்படுகிறது. ஆயினும் மேல்நிலை அனுபவம் பெற வேண்டிய பக்குவ நிலையை அடையும் வரை பிறவிக்கு முடிவில்லை. மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அவ்வாறு பிறவி எடுப்பதில் இம்மனித பிறப்பு கிடைத்தற்கரியது. எனவே இவ்வரிய சமயத்தை பயன்படுத்தி கொண்டு இறைவனை பற்றி அறிந்து பற்றி கொண்டு மேல்நிலையை அடைய முயலுதல் வேண்டும்.
எது வந்தாலும் எது நடந்தாலும் அது இறைவனின் திருவருள் ஆணைப்படியே நடக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நமக்கு வரும் நன்மைகள் எல்லாம் இறைவனின் அறக்கருணை எனவும் துன்பங்கள் எல்லாம் மரக்கருணை எனவும் அறிய வேண்டும். இறைவன் கருணைமயமானவன், அருளே வடிவாகவும் அருளே தன்மையாகவும் கொண்டு விளங்குபவன். அப்படிப்பட்ட கருணை வள்ளலாக விளங்கும் இறைவன் நாம் செய்யும் தவறுகளையெல்லாம் பொறுத்து கொண்டு மன்னித்து நன்மைகளை செய்து வருகிறான். இப்படியே மனிதன் தவறுகள் செய்யும் போது தண்டித்தும் மன்னித்தும் பக்குவப்படுத்தி மேலான இன்ப நிலைக்கு ஏற்றி விடுவதே இறைவனின் திருவுள்ளமாகும். ஏனெனில் எங்கும் எதிலும் உள்நின்று விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே எல்லாமாக இருப்பதாலும் எந்த செயலும் அவரது பெருங்கருணையால் நிகழ்த்தப்படுவதாலும் இங்கு குற்றம் தவறு என்பது ஒன்றும் இல்லை. மேலும் ஒரு செயலை செய்பவனாகவும் செய்விப்பவனாகவும் அனுபவிப்பவனாகவும் இருப்பது ஒருவரே. இதனால் செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான், பொதுவில் திருநடஞ்சை பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுகவென்றுரைக்கின்றேன். மேதினியீர் இணைத்தான் வைதாலும் வைதிடுவேன் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் வணங்கோனேன் மானமெலாம் போன வழி விடுத்தேன் பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீ விரலாம் புனிதமுறும் பொருட்டே. பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீ விரலாம் புனிதமுறும் பொருட்டே என்றுரைக்கின்றார் வள்ளல் பெருமான். இறைவனின் ஒப்பற்ற அருள் அனுபவம் பெறுவதற்கு தேகமும் உயிரும் அவசியமாகிறது. புறமாகிய தேகம் இல்லாவிடில் ஆன்மாவின் அருள் அனுபவம் அனுபவிக்க முடிவதில்லை. தேகப்பற்றோடு இருந்துவிட்டு அகத்தை மறந்து விடுவதாலும் அனுபவம் கிடைப்பதில்லை. அகத்தை ஒடுங்கி விடாமலும் புறத்தை வெறுத்து ஒதுக்கி விடாமலும் நமது சிறநடு ஒளிர் ஆன்ம ஜோதியை அறிந்து கொள்ள ஒருமையுடன் கூடிய சத்விசாரம் செய்தல் வேண்டும். சத்விசாரத்தால் இறை உண்மையை உணர்ந்து அந்நிலையிலிருந்து தயவுடன் கூடிய வாழ்க்கையை மேற்கொண்டு தயவு செயல்கள் புரிய புரிய உள்ளிருக்கும் அருள் ஒளியும் அதன் அருள் ஆற்றலும் நமது உடல் உயிர் எல்லாவற்றிலும் பெருகி நம்மை அனகமாக வாழச் செய்கிறது. இவ்வாறு சத்விசாரத்தாலும் ஒருமையுடன் கூடிய தியானத்தாலும் ஆன்ம ஜோதி தரிசனம் கிடைக்கும் பொழுது அதுவே உள்நின்று உணர்த்த நமக்கு புரியாதனவெல்லாம் புரியும், தெரியாதனவெல்லாம் தெரியும், ஓதாது உணர்ந்து கொள்ளும் நிலையை பெறலாம். கடவுள் என்பதில் கட புறமாயிருக்க உள் அகமாயிருந்து கொண்டு தன் பேராற்றலால் சூழ் ஜோதி நிலையையே பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி, அருட்சக்தியாக செயல்படச் செய்கின்றது. இந்த புறநிலை தோற்றங்களே பலவாகிய தெய்வ உருக்கொண்டு திகழ்வனவாம். ஒன்றாகிய கடவுள் நிலை அகமிருந்து இயக்க சூழ்ந்து வரும் ஜோதியின் வேறு வேறான தோற்றங்கள் தெய்வங்களாக விளங்கும். அக அனுபவத்தில் கடவுள் உண்மை ஆன்ம ஆலயத்தின் கண்ணின்று பெறப்படுவதாய் இருக்கின்றது.
இவ்வாலயத்தின் உள் ஒன்றான கடவுள் நிலையும் சூழ்ந்திலங்கும் ஜோதி நிலை பலவாகிய தெய்வமாகி விளங்கும் கருத்தை நம் வள்ளலடிகள் நடராஜபதி மாலையில் சிற்சபையின் நடு நின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே, சிற்சபையின் நடு நின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே என்று போற்றி துதிக்கின்றார். அகமிருந்து செயல்படுத்தும் கடவுளுக்கு, அதாவது அருளுக்கு உருவமில்லை. புறத்தே தோற்ற மாற்ற மறை உருகின்றவை தெய்வமாம். ஆனால் இப்பொழுது தெய்வமும் கடவுளும் ஒரு பொருள் படுவனவாய் பழக்கத்தில் கொள்ளப்படுகின்றது. எந்த தெய்வ வடிவத்திலும் சரி, மனித உருவிலும் சரி, மற்ற உயிர்களிலும் பொருள்களிலும் சிற்றணுக்களிலும் கூட அருட்கடவுளே அகம் நின்று கொண்டு புறத்தே வேறு வேறாக தோற்றி விளங்குகின்றதே உண்மை என அறியலாம். இவ்வுண்மையை அறிந்த நம்மவர்களே மக்களுக்கு தெய்வப் பெயர்களைச் சூட்டி அழைக்கின்றனர். சுத்த சன்மார்க்கத்தில் அருள்நிலை சார்ந்து இருந்து கொண்டு நாம் புறத்தே தெய்வ தயா வாழ்வு மேற்கொண்டு ஒழுக வேண்டும். தெய்வம் என்பதே தேயு தீ எனும் ஜோதி உருவோடும் தயவு தன்மையோடும் கூடிய தயா ஜோதியாகக் கண்டு வழிபட வேண்டும். பல சமய பன்மதக் கொள்கை மக்கள் இனத்தை பிரிவுபடுத்தி அழிவுறச் செய்கிறது. இவ் அவல நிலையை மாற்றி அருள் ஒளி நெறியால் ஒன்றுபடுத்தி வாழ வகை செய்ய வந்துள்ளது சுத்த சன்மார்க்கம். இதில் ஏற்கப்படும் கடவுளும் தெய்வமும் அருட்பெருஞ்சோதியே ஆம். இதுவே ஏகமாயும் அநேகமாயும் திகழ்ந்து எல்லோரையும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு ஒத்து வாழ்ந்து ஓங்கச் செய்வதாம். உண்மை கொண்டு தழைக்க உலகம் எல்லாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.